புனுகு புனுகுன்னு சொல்றீங்களே, அப்படின்னா என்ன? 10 வருஷமா சொல்லிட்டோம், 10 செகண்ட்ல சொல்லிடுறேன். புனுகுங்கிறது ஒரு பூனையிலிருந்து வரக்கூடிய ஒரு வசிய பொருள். புனுகு, கஸ்தூரி, கோரஜனை போன்ற சூட்சமமான பொருட்களை ஆன்மீக ரீதியான வழிமுறையில வச்சு நம்ம நேர்மறை ஆற்றலான ஆகர்ஷண சக்தியை பெற முடியும். நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர்ல கடந்த 10 வருஷமாக ஒரிஜினல் புனுகை வாங்கி அதை நம்ம குபேர பீடத்தில் வச்சு பூஜை பண்ணி அதை பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். புனுகு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா தெய்வீக அருள் கிடைக்கும். கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம். நான் வச்சிருக்க குங்குமத்திலையும் புனுகு கலக்கி வைக்கிறோம். அது இல்லாமல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கரன்சியில், பர்ஸில், தெய்வீகமான பொருட்களில், பூஜை ரூமில் இருக்கக்கூடிய சிலையில் எல்லாமே புனுகை தடவி வச்சிங்கனாவே அந்த வாசனையை அங்கே ஒரு நேர்மறை ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தும். இதற்காகத்தான் புனுகு பயன்படுத்தப்படுகிறது. நீங்களும் பயன்படுத்துங்க. அக்ஷயம் டிவைன் சென்டரில் ஆகஸ்ட் முடிகிறதுக்குள்ள புனுகு வாங்குறவங்களுக்கு 1+1 அன்பளிப்பு வேண்டுமென்றால் தொடர்பு கொள்.